அன்பாந்த பார்வையாளர்களே உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே தொன்னூற்றி எட்டு வீதமானோர் பார்வையிட்டு வருகிறீர்கள் உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள் அன்பாந்த பார்வையாளர்களே உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே தொன்னூற்றி எட்டு வீதமானோர் பார்வையிட்டு வருகிறீர்கள் உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள்